மாணவர்களே, நாங்கள் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சைக்கு வரக்கூடியதான ப பனிக்கட்டியாற்று நில உருவங்கள் பற்றிய ஒரு வினாவை வினாவுக்கு எவ்வாறு விடையளிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவது, பனிக்கட்டியாற்றின் செயற்பாடு காரணமாக ஏற்படும் மூன்று அரித்தல்களை பெயரிடுக. மூன்று அரித்தல்களை பெயரிட சொன்னா நீங்கள் வடிவாக ஒன்று ரெண்டு மூன்று என்று போட்டுவிட்டு முதலாவது படைகலற்றல், படைகலற்றல், அடுத்தது தேய்த்தல், தேய்த்தல், அடுத்தது பறித்தல் என்று அதற்கு நாங்கள் விடையளித்துக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் அது மூன்று புள்ளிக்கு கேட்கப்பட்டுள்ளது. பேரிடுக என்று மட்டும் கேட்டபடியால் அதற்குரிய விளக்கங்களை நாங்கள் கொடுக்க தேவையில்லை. அதால் படைகலற்றல், தேய்த்தல், பறித்தல் என்று நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவது வினா, மலைப்பனிக்கட்டி ஆறுகளினால் உருவாக்கப்படும் மூன்று அரித்தல் நில உருவங்களை விளக்கப்படங்களின் உதவியுடன் விளக்குக என்று கேள்வி வரும்போது நாங்கள் என்ன செய்வோம் என்றால், உங்களுக்கு இலகுவாக எந்த படம் கீற உங்களுக்கு ஏழுமாக இருக்கின்றதோ அந்த படத்தை கீறலாம். முதலாவது மூன்று நில உருவங்களை நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். மூன்று நில உருவங்கள் வந்து நாங்கள் வட்டக்குகை ஈஸியாக கீறலாம். வட்டக்குகை. அடுத்தது கூர்நுனி உச்சி, கூர்நுனி உச்சி. அடுத்தது கூம்பக சிகரம் என்று முதல் நீங்கள் விடையை எழுதிவிட்டு பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் விளக்கப்படம் கீறி அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். சரிதானே? அப்ப நாங்கள் இந்த இலகுவாக மூன்று வினாவுக்கு எவ்வாறு படம் கீறுவது என்று சொல்லி உங்களுக்கு கீறி காட்டுகின்றேன். முதலில் முதல் வட்ட குகையை எவ்வாறு கீறுவது என்று பார்த்தால், நீங்கள் பனிக்கட்டி ஆற்று நில உருவங்களில் கூட முதலாவதாக கூட ஏற்படுற நில உருவமாகத்தான் இந்த வட்டக்குகை ஏறி காண வட்டக்குகை காணப்படுகிறது. அதை பாரு நீங்க கீறலாம்.
இவ்வாறு வட்டக்குகையை கீறிக்கொள்ளலாம். இந்த வட்டக்குகையை வைத்துக்கொண்டே நாங்கள் மிச்ச இரண்டு நில உருவங்களையும் வரைந்து காட்டலாம் இலகுவாக. அதாவது இந்த வட்டக்குகைக்கு அடுத்ததாக இரு வட்டக்குகைகள் சேரும் போது உருவாகிறது தான் கூம்பக சிகரம். இந்த கூம்பக சிகரம் இந்த போர்டராக காணப்படும். அப்ப அதை நீங்கள் இன்னொரு நில உருவத்தில் கீறி காட்டலாம், அதே போல் கீறி காட்டலாம், அல்லது அதிலேயே நீங்கள் குறித்து காட்டலாம். இது வட்டக்குகை, இது கூம்பக சிகரம், கூர்நுனி உச்சி. இவ்வாறு ரெண்டு மூன்று வட்ட குகைகள் ஒன்றாக சேரும் போது உருவாகிற அந்த மேல் உச்சியை சொல்றது கூம்பக சிகரம். மேல் உச்சியை சொல்வது கூம்பக சிகரம். இதை நாங்கள் கூம்பக சிகரம் என்று சொல்லு கூறலாம். தனித்தனியாக நீங்கள் கீறி காட்டலாம், அல்லது இதோடு சேர்த்தும் நீங்கள் கீறி காட்டலாம். தனித்தனியாக கீறு டைம் இருந்தால் நீங்கள் தனித்தனியாக கீறி காட்டலாம் அதை.